நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம மழைக்காலங்களுக்கு முன்னாடி வெயில் அதிகமாக வந்து அடிச்சிட்டு இருந்ததுங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம செடிகளுக்கு வந்து எந்த உரங்கள், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் நம்ம கொடுக்காம இருந்தோம். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா செடிகளோட அந்த தண்டு பகுதிகள், இலைகள் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக கட் பண்ணி வச்சுட்டு சாணம் வந்து வச்சுருந்தோம். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து மழை பெஞ்சுது. மழை பெஞ்சு ஒரு 10 நாள் கழிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து உரங்கள் கொடுக்க ஆரம்பித்தோம். நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்த உரங்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம DAP உரம் தான் வந்து கொடுத்தோம். அது கொடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு காய்ந்த செடிகள் கூட நிறையா வந்து மொட்டுக்கள், அதே மாதிரி தளிர்களை வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இலைகளும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு தளிர் விட்டு கலரும் வந்து நமக்கு ஓரளவுக்கு வந்து சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம் இந்த செடிகள் வந்து வெயில் காலங்களில் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்து செடிகள் வந்து எந்த அளவுக்கு வந்து நமக்கு தளிர் விட்டு நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு எல்லா செடிகளையும் களை செடிகள் வந்து முளைக்க ஆரம்பிக்கும். அதை வந்து நம்ம அப்பப்போ வந்து ரிமூவ் பண்ணிடணும். இப்போ நம்ம DAP உரத்தை வந்து நம்ம செடிகளுக்கு வந்து எப்படி வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் DAPயோட பயன்கள் என்ன அப்படிங்கிற சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு DAP அப்படின்னா டைஅமோனியம் பாஸ்பேட் அப்படின்னு சொல்லுவோம். இது ஃபுல்லாகவே வந்துட்டு கெமிக்கல்னால ஆனது தான். இந்த உரங்கள் நம்ம செடிகளுக்கு கொடுக்கறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா செடிகள் வந்து நல்லா வந்துட்டு உறிஞ்சி இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நம்ம கொடுக்கும். இதில் வந்து முக்கியமாக வந்து நமக்கு கால்சியம் சத்துக்களும் பொட்டாசியம் சத்துக்களும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது அதிகமாக இருந்தது அப்படின்னாவே செடிகள் நல்லா தளிர் விட்டும் அதே மாதிரி நல்லா சூப்பராக வந்து வளருங்க. இதை வந்து நம்ம செடிகளுக்கு எப்படி வந்து கொடுக்கலாம் அப்படின்னா உங்களோட செடிகளில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஓரளவுக்கு களை செடிகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு மண்ணை வந்து ஒரு தடவை நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. ஒரு செடி, அதாவது இந்த செடி வச்சு ஒரு 6 மாதங்கள் ஆனது அப்படின்னா ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து இந்த உரத்தை வந்து நீங்கள் கொடுக்கலாம். பொதுவாக வந்துட்டு இதில் கையில் எடுத்து நம்ம கொடுக்கக்கூடாது. பட் உங்கள் அளவுக்காக நான் வந்துட்டு அப்படியே கையிலேருந்து எடுத்து தரேன். இதை கையிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சோப்பு போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணிடணும். ஒரு செடிக்கு ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும். கொடுத்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாம். இந்த உரம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு 10 நாளைக்கு நீங்கள் எந்த ஒரு உரமும் இந்த செடிக்கு வந்து கொடுக்கக்கூடாது. இதுலேயே வந்து தேவையான சத்துக்கள் நமக்கு வந்து அதிக அளவில் இருக்கனால இது வந்து செடிகளை வந்து ஈஸியாக வந்து உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த அளவுக்கு உறிஞ்சினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து விட்டுடலாம். எப்பவும் போல் நார்மலாக ஒரு டெய்லியும் காலையிலையும் மத்தியானம் இல்லை காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து தண்ணி மட்டும் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னாவே போதும். செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா தளிர் விட்டு வளருங்க. இது வந்து நான் 15 நாளைக்கு முன்னாடி இந்த செடிக்கு வந்து நான் கொடுத்தேன். இப்போ தான் அடுத்த டைம் நான் வந்து கொடுக்குறேன். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்குது. DAP எங்கே கிடைக்கும் அப்படின்னா உரக்கடைகளில் இல்லைன்னா மளிகை ஸ்டோரில் வந்து தாராளமாக கிடைக்கும். இதோட விலைகளும் குறைஞ்சதான் ஒரு 30லேருந்து 40க்குள்ளே தான் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வகையான பூச்செடிகளுக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.